அதாவது கடகம் ராசிக்காரர்கள் மனம் நிறைந்தவர்கள், பாசம் பெருகும் நெஞ்சம் கொண்டவர்கள். அவர்கள் பேசும் வார்த்தை குளிர்ந்த தென்றல் போல் நிம்மதி தரும். ஆனால் அவர்களின் உணர்ச்சி பெருக்கம் கடலை போல ஆழமானது. சந்திரன் இவர்களின் அதிபதி. அதனால் அவர்கள் ஒரு நாளில் புன்னகையுடன் இருப்பார்கள், மறுநாளில் சிந்தனையில் மூழ்கி போவார்கள். ஆனால் அந்த மனப்போக்குகள் மறைந்திருப்பது பாசத்தின் சக்தி. யாரை ஒருமுறை நேசித்தார்களோ அவர்களுக்காக தங்களையே மறந்து விடுவார்கள். அவர்கள் அழகாக சிரித்தாலும் அந்த சிரிப்புக்குள் அனுபவத்தின் ஆழம் இருக்கும். அவர்கள் உலகை மாற்ற நினைப்பதில்லை, ஆனால் அவர்கள் இருப்பதாலே உலகம் மென்மையாக மாறும். மேலும் கடகராசிக்காரர்கள் தெய்வ நம்பிக்கை மிகுந்தவர்கள். அவர்கள் மனதில் எவ்வளவு நம்பிக்கை வைத்தார்களோ அதே அளவில் அதிர்ஷ்டம் வேலை செய்யும். சந்திரன், குரு, சுக்கிரன் இவர்களின் ஜாதகத்தில் நன்மையாக இருந்தால் அவர்களின் அதிர்ஷ்டம் சாம்பலில் இருந்து செல்வமாக எழும். ஒரு நேரத்தில் சோதனைகள் அதிகமாக இருந்தாலும் ஒரு நிமிடத்தில் அதிர்ஷ்டம் 180 திரும்பும். அவர்களுக்கு எதிரிகள் இருந்தாலும் அதிர்ஷ்டம் அவர்களை பாதுகாக்கும். சிலர் அவர்களை தாழ்வாக நினைக்கும், ஆனால் பிரபஞ்சம் அவர்களை உயர்த்தும். அதுவே கடக ராசிக்காரர்களின் விதி. கடக ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் மெதுவாக உருவாகும், ஆனால் அது வந்ததும் நிலைத்து நிற்கும். சந்திரன் 10ஆம் வீட்டில் அல்லது குரு சனி இணைவு ஏற்பட்டால் ராஜயோகம் உறுதி. அவர்கள் தொழிலில் உயர்வதோ, மக்களிடையே புகழ் பெறுவதோ, சமூக மரியாதை பெறுவதோ அனைத்தும் இந்த யோகத்தினால்தான் நடக்கும். அவர்கள் அரசாங்க பணிகளில், மேலாண்மை பதவிகளில், ஊடகங்களில் அல்லது பெரிய நிறுவனங்களில் முன்னேறும் வாய்ப்பு அதிகம். அவர்களின் பொறுமை அவர்களுக்கு சிம்மாசனமாக மாறும். அவர்கள் பேசாமல் சாதிப்பார்கள். சிலர் பிறரின் ஆதரவை நாடுவார்கள், ஆனால் கடகம் ராசிக்காரர்கள் தங்கள் நம்பிக்கையால் சிம்மாசனமே உருவாக்குவார்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது ஒரு பாசத்தின் கோயில். அவர்கள் தங்களுக்கான வீடு வைத்திருப்பது மிகப்பெரிய ஆசை. அதற்காக எத்தனையோ ஆண்டுகள் கனவு காண்பார்கள். சந்திரன் 4ஆம் வீட்டில் அல்லது சனி 2ஆம் வீட்டில் நன்மையாக இருந்தால் பெரிய வீடு யோகம் உறுதி. அந்த வீடு வெறும் சுவர்கள் அல்ல, ஒவ்வொரு அறையிலும் நினைவுகள், பாசம், பிரார்த்தனை நிறைந்திருக்கும். அவர்கள் வீட்டில் உள்ள பூமாலை, விளக்கு, தெய்வம் இவையெல்லாம் அவர்களின் அதிர்ஷ்ட சக்திகள். வயது 33க்கு பிறகு பெரும்பாலான கடகம் ராசிக்காரர்கள் தங்கள் சொந்த வீடு வாங்குவார்கள். அந்த நாள் அவர்களுக்கு மன அமைதி திரும்பும் நாள். கடகம் ராசிக்காரர்களுக்கு வாகன யோகம் வலுவாக இருக்கும். ஏனென்றால் சந்திரன் இயக்கம் குறிக்கிறது. அவர்கள் முதல் நாள் கார் வாங்கும் போது ஒரு தெய்வீக நிம்மதி உண்டாகும். அந்த வாகனம் அவர்களின் உழைப்பின் பலனாக இருக்கும். அதனால் அது எப்போதும் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். வெள்ளை, வெள்ளி அல்லது நீல நிற கார்கள் இவர்களுக்கு சிறந்தவை. கார் வாங்கும் நாளே அவர்களின் வாழ்க்கையில் புதிய சுழற்சி தொடங்கும். Literally and spiritually. குறிப்பாக கடகம் ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் இதயமோடு வேலை செய்வார்கள். அவர்கள் கலை, கல்வி, நலத்துறை, நிர்வாகம் மற்றும் மனித உறவு சார்ந்த தொழில்களில் சிறந்து விளங்குவார்கள். சந்திரன் 10ஆம் வீட்டில் இருந்தால் அவர்கள் தலைமை நிலையை அடைவார்கள். சனி குரு இணைவு இருந்தால் நிலைத்த தொழில் கிடைக்கும். அவர்கள் சொந்தமாக தொழில் துவங்கினால் அது மெதுவாக வளரும். ஆனால் வளர்ந்த பிறகு அதை குலைக்க யாராலும் முடியாது. அவர்களின் குரல், முகப்பாவம், கருணை இவை அனைத்தும் அவர்களின் வெற்றியின் கருவிகள். அவர்கள் பணியிடங்களில் அமைதியாக இருந்தாலும் அவர்கள் இல்லாமல் எந்த முடிவும் எடுக்கப்படாது.
கடகம் ராசிக்காரர்கள் காதலில் மிகவும் ஆழமானவர்கள். அவர்கள் ஒருவரை நேசித்தால் அவர்களுக்காக அனைத்தையும் அர்ப்பணித்து விடுவார்கள். அவர்களின் காதல் சோகத்திலும் இனிமை இருக்கும். ஏனென்றால் அது உண்மையால் நிரம்பி இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில் அவர்கள் பாசம் நிறைந்த துணைவியராக அல்லது கணவராக விளங்குவார்கள். சில நேரங்களில் உணர்ச்சிகள் காரணமாக சின்ன சண்டைகள் வந்தாலும் அதுவும் சில நிமிடங்களில் பாசத்தால் கரையும். அவர்கள் குடும்பத்தில் தெய்வம் இருப்பது போல அமைதி நிலைக்கும். குழந்தைகள் இவர்களின் அதிர்ஷ்ட விளக்குகள். கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஆரம்பத்தில் சோதனைகள் நிறைந்தது. ஆனால் ஒவ்வொரு சோதனையும் அவர்களை வலிமையாக்கும். 35 வயதிற்கு பிறகு வாழ்க்கை முழுவதும் மாறும். அவர்கள் மனதில் வைத்த கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். வீடு, கார், தொழில், மரியாதை, அமைதி என அனைத்தும் சேர்ந்து வரும். குரு சனி பார்வை அமைந்தால் வாழ்க்கை தெய்வீக பிரசாதத்தில் மலரும். அவர்களின் பின் காலம் அமைதியும் ஆன்மீக உயர்வும் குடும்ப நலனும் அமைந்திருக்கும். அவர்களின் வாழ்வில் கடைசி அத்தியாயத்தில் ஒரு பெரிய மரமாக நிழல் தருபவராக மாறுவார்கள். கடகம் ராசிக்காரர்கள் உலகிற்கு உணர்ச்சியின் அர்த்தத்தை கற்றுக் கொடுப்பவர்கள். அவர்கள் பேசுவது மென்மையாக இருக்கும். ஆனால் அந்த வார்த்தைகள் இதயத்தை தொடும். அவர்கள் கண்ணீரால் சோதனைகள் கடக்கிறார்கள், புன்னகையால் வெற்றியை பெறுகிறார்கள். அவர்கள் பிரபஞ்சத்திற்கு சொல்லும் ரகசியம், நீ நல்லவனாக இருந்தால் பிரபஞ்சமே உனக்காக திரும்பும். ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்கள் தங்கள் உள்ளத்திலேயே பிரபஞ்சத்தை உணர்பவர்கள். அவர்கள் ஒரு பிரார்த்தனை சொல்லும் போது அது வெறும் வார்த்தையல்ல, அது ஆற்றலாக மாறி பிரபஞ்சத்திற்குள் ஒலிக்கிறது. சந்திரன் இவர்களின் ராசி அதிபதி என்பதால் இவர்களுக்கு தெய்வ அனுபவம் அதிகம் வரும். ஒரு நிமிடத்தில் பிரார்த்தனை செய்தால் அடுத்த நிமிடத்தில் அதற்கான சின்னம் வாழ்க்கையில் தோன்றும். அதுதான் இவர்களின் மறைந்த சக்தி, அறிவில்லாமல் ஆசிர்வதிக்கப்படும் ஆற்றல். இவர்களை பிரபஞ்சம் புனித இதயத்துடன் பிறந்தவர்கள் என்று பாராட்டுகிறது. அவர்கள் மனம் சுத்தமாக இருந்தால் கடவுளே அவர்களுக்காக பாதை அமைப்பார். குரு கடகம் ராசியில் உச்சம் அடைவது ஒரு தெய்வீக சின்னம். அதனால் குரு இவர்களுக்கு எப்போதும் ஒரு மறைமுக பாதுகாப்பாக இருக்கும். குரு இவர்களின் ஜாதகத்தில் நன்மையாக அமர்ந்தால் மூன்று முக்கிய மாற்றங்கள் நிகழும். வாழ்க்கையில் நீண்ட நாள் விருப்பம் நினைவாகும். கடன்கள் தானாக அடைக்கப்படும். எதிரிகள் தங்கள் வழியிலேயே போய்விடுவார்கள். அவர்கள் குருவின் ஆசையால் படிப்பிலும் பணியிலும் ஆன்மீகத்திலும் உயர்வார்கள். குரு தரும் நம்பிக்கையால் ஒரு முடிந்த பாதையும் புதிய வழியாக மாறும். அவர்கள் எந்த நெருக்கடியிலும் இது கூட ஒரு பாடம்தான் என்று சிரிப்பார்கள். அதுவே குருவின் விளைவு. மேலும் சனி கடகம் ராசிக்காரர்களை சிறிது சோதிப்பார். ஆனால் அவர் கொடுப்பது அற்புதம். அவர்களின் சோதனைகள் சாதாரணமில்லை. ஆனால் அந்த சோதனைகள் அவர்களை மன இராணுவம் ஆக்கிவிடும். சனி இவர்களை கீழே தள்ளிவிடுவார். ஆனால் மீண்டும் எழும்பும் போது அவர்களின் ஒளி 10 மடங்கு அதிகமாகும். அவர்களுக்கு வரும் தடைகள் எல்லாம் ஒரு பிரபஞ்ச பாசம் மாதிரிதான். அவர்களை வலுவாக்கும் வகையில் வரும். சனி இவர்களை பொறுமையும் ஒழுங்கும் ஒளியும் கற்றுத்தரும். அவர்களுக்கு ஒரு நாள் வரும். அப்போது அவர்கள் சொல்லுவார்கள், நான் இப்போது எந்த கஷ்டத்தையும் அஞ்சவில்லை, ஏனென்றால் அது சனியால் கற்ற பாடம். அந்த நாள் வந்தவுடன் அவர்களின் முகத்தில் ஒரு புதிய பிரகாசம் உண்டாகும். அது சனியின் அமைதி முத்திரை. அவர்கள் செய்யும் சேவை, கருணை, பாசம் எல்லாமே தெய்வீக பலனாக திரும்பும். அவர்கள் ஒரு நபருக்கு நன்மை செய்தால் அந்த நன்மை 10 மடங்கு அவர்களிடம் திரும்பும். இதுவே அவர்களின் பிரபஞ்ச புண்ணியம், கடவுளால் கையொப்பமிடப்பட்ட அதிர்ஷ்டம்.
குறிப்பாக கடகம் ராசிக்காரர்கள் ஆரம்பத்தில் அனுபவிக்கும் தடைகள் அவர்களை அழிக்க அல்ல, மறுபிறவி எடுக்கத்தான். அவர்கள் பலமுறை காயப்படுவார்கள். ஆனால் ஒவ்வொரு காயமும் ஒரு புத்தம் புதிய வலிமையாக மாறும். வயது 29-30ற்கு பிறகு அவர்களின் வாழ்க்கை திசை மாறும். சிலர் வெளிநாடு போவார்கள், சிலர் பெரிய பதவி அடைவார்கள், சிலர் ஆன்மீக பயணத்தில் பிரகாசிப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்வார்கள். வெற்றி என்பது வெளியில் இல்லை, மன அமைதிதான் உண்மையான ராஜயோகம் என்பதை உணர்வார்கள். அந்த உணர்வு அவர்களின் முகத்தில் ஒரு நிம்மதி ஒளியாக தெரியும். அப்போதுதான் அவர்கள் உணர்வார்கள், நான் எப்போதுமே அதிர்ஷ்டசாலிதான், ஆனால் அதை பார்க்க தாமதமாகிவிட்டது. கடகம் ராசிக்காரர்கள் பேசும் வார்த்தையில் உயிர் உண்டு, பாசத்தில் பரிசுத்தம் உண்டு, மனதில் பிரபஞ்சம் உண்டு. அவர்கள் ஒரு நாள் மௌனமாக இருப்பார்கள். ஆனால் அந்த மௌனம் கூட ஒரு கதை சொல்லும். அவர்கள் உலகில் பிறந்ததே மற்றவர்களுக்கு நிம்மதி தரத்தான். அவர்கள் சோதனைகள் கடினமானவை. ஆனால் அவர்களின் இறுதி வெற்றி பிரபஞ்சம் கைத்தட்டும் அளவுக்கு பெரியது. அது மட்டுமில்லாமல் எந்த காதல் வேண்டாம் என்று திரும்பி சென்றார்களோ அந்த காதல் மீண்டும் வந்து சேரும். நல்ல மன பொருத்தங்கள் ஏற்படும். திருமணம் ஏற்படும். ரிஜிஸ்டர் திருமணம் செய்யும் நிலை ஏற்படும். பெற்றோர் அனுமதியுடன் திருமணம் செய்து கொள்வதும் நல்லது. பிள்ளைகளின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குரு வக்கரமாக இருக்கும் போது கொஞ்சம் பார்த்து இருப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்கள், முன்னோர் சொத்துக்கள் கிடைக்கும். புதிதாக வீடு வாங்குவீர்கள், நிலம் வாங்குவீர்கள், சொத்துக்களை விற்று பணம் வரும். எல்லா கோணங்களிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். எதை செய்தாலும் தெய்வத்துடைய அனுகிரகத்துடன் செய்வது நல்லது. குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுடைய நன்மைகளை ஏற்படுத்தும். 5 வேத விற்பனர்களுக்கு சாப்பாடு போடுவதும் நல்லது. அல்லது அன்னதான திட்டத்திற்கு பணம் செலுத்தி சாப்பாடு போடுவதும் நல்லது. கல்விக்கு உதவி செய்வது நன்மைகளை தரும். ஆரோக்கியத்தில் இருக்கும் குறைபாடுகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். நிறைய ஏற்றங்கள் ஏற்படும். மனது மாறும். மனதில் மகிழ்ச்சிகள் பெருகும். எதுவுமே நடக்காத என்கின்ற நிலைமை மாறி நன்மைகள் நடக்கும். உங்கள் வாழ்க்கை 4-5 மாதங்களில் நல்ல மாற்றம் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகங்கள் உண்டாகும். கனடா, ஆஸ்திரேலியா போக முடியாத நபர்கள் மற்ற வெளிநாடுகளுக்கு செல்லும் நல்ல காலம் ஏற்படும். 100% நன்மைகள் நடக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். சாரங்கபாணி வழிபாடு அமோகமான மாற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் ரீதியாக 70% நன்மைகள், பொருளாதாரம் ரீதியாக 90% நன்றாகவே இருக்கும். மேலும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி குறுகிட்ட கால இடைவெளியில் கிரகங்கள் தங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரங்களை மாற்றி அமைக்கின்றன. இந்த கிரக மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்விலும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த மாதத்தில் சுக்கிரன், குரு மற்றும் சனி பகவான் போன்ற சக்தி வாய்ந்த கிரகங்கள் நிலை மாறுவது சில ராசிக்காரர்களின் வாழ்வில் மகிழ்ச்சிகளையும் செல்வத்தையும் தரவுள்ளது. அதனால் இவர்களுக்கு நிதி நிலைமை எதிர்பாராத அளவிற்கு வலுப்பெறும். கடந்த கால கடன் மற்றும் பொருளாதார சிக்கல்கள் முடிவுக்கு வரும். இது வியாபார ரீதியாகவும் மிகவும் சாதகமான மாதம். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தியான மகிழ்ச்சியான சூழல் நிலவும். பணியில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் அனைத்து பொறுப்புகளையும் சிறப்பாக முடிப்பார்கள். ஆரோக்கியம் மேம்படும்.
நீண்ட மாதங்களாக வேலை தேடுபவர்களுக்கு பொருத்தமான வாய்ப்புகள் தேடி வரும். குறிப்பாக வெளிநாடுகளில் வேலை தேடுவோருக்கு சாதகமான தகவல்கள் கிடைக்கும். நிதி சிக்கல்கள் நீங்கி பல வழிகளில் பணம் சம்பாதிக்கும் வழிகள் உருவாகும். மாணவர்கள் கல்வியில் பெரிய வெற்றிகளையும் சாதனைகளையும் அடையலாம். குடும்பத்தினரின் முழு ஆதரவும் கிடைக்கும். வீட்டிற்காக சில ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியம் நிலையாக இருப்பதால் இது அவர்களுக்கு சாதகமான பலன்களை தரும் காலமாக அமையும். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்கள் ஆரம்பத்தில் அனுபவிக்கும் தடைகள் அவர்களை அழிக்க அல்ல, மறுபிறவி எடுக்கத்தான். அவர்கள் பலமுறை காயப்படுவார்கள். ஆனால் ஒவ்வொரு காயமும் ஒரு புத்தம் புதிய வலிமையாக மாறும். வயது 29-30க்கு பிறகு அவர்களின் வாழ்க்கை திசை மாறும். சிலர் வெளிநாடு போவார்கள், சிலர் பெரிய பதவி அடைவார்கள், சிலர் ஆன்மீக பயணத்தில் பிரகாசிப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்வார்கள். வெற்றி என்பது வெளியில் இல்லை, மன அமைதிதான் உண்மையான ராஜயோகம் என்பதை உணர்வார்கள். அந்த உணர்வு அவர்களின் முகத்தில் ஒரு நிம்மதி ஒளியாக தெரியும். அப்போதுதான் அவர்கள் உணர்வார்கள், நான் எப்போதுமே அதிர்ஷ்டசாலிதான், ஆனால் அதை பார்க்க தாமதமாகிவிட்டது. ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்கள் பேசும் வார்த்தையில் உயிர் உண்டு, பாசத்தில் பரிசுத்தம் உண்டு, மனதில் பிரச்சனை உண்டு. அவர்கள் ஒரு நாள் மௌனமாக இருப்பார்கள். ஆனால் அந்த மௌனம் கூட ஒரு கதை சொல்லும். அவர்கள் உலகில் பிறந்ததே மற்றவர்களுக்கு நிம்மதி தரத்தான். அவர்கள் சோதனைகள் கடினமானவை, ஆனால் அவர்களின் இறுதி வெற்றி பிரபஞ்சம் கைத்தட்டும் அளவுக்கு பெரியது. அந்த வகையில் குரு உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் ஒளிரும் தருணம் கடகராசிக்காரர்களுக்கு பிரபஞ்ச கதவு திறக்கும் நேரம். இதுவரை அமைதியாக காத்திருந்த பல ஆசைகள் ஒரே நேரத்தில் மலரும். பணியிலும் தொழிலிலும் வெளிநாட்டு வாய்ப்புகளிலும் குருவின் கிருபை தங்க பூச்சு போடுவது போல பிரகாசத்தை தரும். ஒரு திடீர் செய்தி, ஒரு எதிர்பாராத சந்திப்பு அல்லது சிறிய முயற்சி இவற்றில் ஏதேனும் ஒன்று உங்களை மிகப்பெரிய உயர்வுக்கு இழுத்துச் செல்லும். குருவின் பார்வை உங்கள் 10ஆம் வீட்டில் விழும்போது தொழில் ராஜயோகம் உருவாகும். அது ஒரு புதிய பதவி, புதிய நிறுவனம் அல்லது உங்கள் சார்ந்த சொந்த நிறுவனம் எந்த வடிவமாக இருந்தாலும் அது உங்களை பிரபஞ்சம் பார்க்கும் மனிதர் ஆக்கும். அடுத்ததாக குரு சனி இருவரும் இணைந்து வாழ்க்கையின் அடித்தளம் கட்டி வைப்பார்கள். அந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்கள் செய்யும் ஒவ்வொரு முடிவும் நீண்ட நாள் பலனாக மாறும். அந்த ஆண்டில் வீடு, நிலம், கார் வாங்கும் யோகம் மிக வலிமையாக இருக்கும். அது வெறும் பொருள் சொத்து அல்ல, ஆன்மீக ரீதியிலும் அமைதி தரும் இடமாக மாறும். சனி அப்போது உங்களின் 8வது வீட்டில் நகர்ந்தாலும் அந்த சனி தண்டிக்க வரவில்லை, உங்களை நிதானமாக பிரபஞ்சத்தில் நிலைநிறுத்த வருகிறார். அந்த காலத்தில் சில தடைகள், சிறிய தாமதங்கள் வந்தாலும் ஒவ்வொன்றும் பெரிய முன்னேற்றத்திற்கான அடித்தளம் ஆகும். கடகம் ராசிக்காரர்கள் 2027 2028 தங்கள் உண்மையான சக்தியை உணர்வார்கள். அவர்கள் அனுபவத்தின் மூலம் என்னால் எல்லாம் முடியும் என்று சொல்ல கற்றுக்கொள்வார்கள். இந்த காலத்தில் கார் வாங்கும் யோகம், புதிய வீடு விரிவாக்கம், குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும் மாற்றங்கள் அனைத்தும் நிச்சயமாகும்.
சனி உங்களுக்கு உழைப்பின் பலனை முழுமையாக வழங்கும், ஆனால் நிதானமாக. எனவே இந்த ஆண்டுகளில் உங்கள் மனம் சோதிக்கப்பட்டாலும் உங்கள் அதிர்ஷ்டம் வலுப்பெறும். அந்த வலிமை உங்களை 2029 உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வது உறுதி. அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் பொற்காலம். இந்த 2 ஆண்டுகளில் உங்கள் ஜாதகத்தில் குரு உச்சமடைந்த சனியின் ஆதரவை பெறும். இதுவே அதிர்ஷ்ட பனிச்சாரல் பெய்யும் காலம். பணவரவு அதிகரிக்கும், குடும்பம் செழிக்கும், பாசபந்தம் வலுப்படும், காதல் வாழ்க்கை இனிமையுடன் மலரும். திருமணமானவர்களுக்கு மன அமைதி மீண்டும் பிறக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு குரு சுக்கிரன் இணைவு மிகவும் சுபமான துணையை அறிமுகப்படுத்தும். வீடு, கார், சொத்து, வணிகம் எதையும் வாங்கினாலும் அந்த முடிவு பிரபஞ்சம் திட்டமிட்டதே என்று உணர்வீர்கள். உங்கள் பெயர், புகழ், மரியாதை சமூகத்தில் உயர்வடையும். அந்த நேரத்தில் சிலர் தங்களை சமூக சேவையில் ஈடுபடுத்துவார்கள், சிலர் ஆன்மீக பானத்தில் சொல்லுவார்கள். மேலும் கடக ராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். மன அழுத்தங்கள் தீரும். தொழிலில் அனுகூலம் காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அரசு துறை அரசியல்வாதிகள் திடீரென ஏற்றம் பெறும் யோகம் உண்டு. குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகமான ஏற்றம் நன்மைகளை பெறுவீர்கள். சுப விரயங்களை செய்து மகிழ்வீர்கள். மீடியா துறை, பத்திரிகை துறை, இசைத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்கள் பெரிய பெயர் புகழை பெறும் அமைப்பு உள்ளது. அரசு கௌரவங்கள் ஏற்படும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் தொடர்ந்து இருந்து வந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். பிள்ளைகள் இசையத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். பழைய கடன்களை தீர்ப்பதற்கான உங்கள் முயற்சிகள் வெற்றிகளை தரும். அரசு தேர்வுகளின் முடிவுகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். வயிறு தொடர்பான தொற்று நோய் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பணவரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் சுப செலவுகளை செய்யும் யோகங்கள் உண்டாகும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதன்கிழமை மதிய வேளைகளில் ஏழை எளியோருக்கு சாப்பாடு, எலுமிச்சை ஊறுகாய் தானமாக கொடுப்பது நன்மைகளை தரும். சனிக்கிழமை தோறும் தேவிகளை வழிபாடு செய்வது குடும்பத்தில் நிம்மதிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். வாரத்திற்கு ஒரு முறை சனிக்கிழமை தோறும் தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். தைரியத்துடன் எடுத்த காரியங்களை முடித்து வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். அது மட்டுமில்லாமல் கடகராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு உங்கள் வீட்டுக்கு இடதுபுறத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து வருவது நல்லது. கோயிலிருந்து வெளிவந்தது விநாயகருக்கு என்ன விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த விஷயத்தை சங்கல்பமாக வைத்து விநாயகரை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். இப்போது என்ன விஷயத்தை தொடங்கினாலும் எல்லா வேலைகளும் முடியும். சூரியனும் புதனும் இணைந்து புதாத்தியத்தை உருவாக்குவதால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நீங்கள் திட்டமிடும் விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். தள்ளிப்போன காரியங்கள் எல்லாம், இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இனி அடுத்தடுத்து நடக்கும். மெடிசன் சீட்டுகள் கிடைக்கும். நிறைய பேர் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசு வேலைகள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவாகும். தேவையில்லாத ஆடம்பர செலவுகளையும் செய்வீர்கள். தைரிய வீரிய உபயசார ஸ்தானத்தில் 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் உங்களை அடித்துக் கொள்ள ஆளே இருக்க மாட்டார்கள். 100% அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். டாப் கிளாஸ் யோகம் உண்டாகும்.
தொழில் ரீதியாக இருந்து வந்த அமைப்புகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். காது, மூக்கு, தொண்டை, சைனஸ் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் தேவையற்ற கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. இழுபறியாக இருந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். தேவையில்லாத இடங்களில் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பதும் நல்லது. விரயங்கள் அதிகளவில் இருக்கும் என்பதால் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் கடகராசியினர் மிகுந்த கவனமாக இருப்பதும் நம்பிக்கைகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து வந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். மன அழுத்தம் எதுவும் இல்லாமல் புதிய தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் அடியெடுத்து வைக்கும் அமைப்பு கடகத்திற்கு அதிகளவில் ஏற்படும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடகராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய அடையாளம் காண்பார்கள். அவர்கள் வெற்றி, செல்வம், ஆன்மீகம் ஆகிய மூன்றையும் ஒரே நேரத்தில் சேர்த்திருப்பார்கள். அவர்கள் சொல்வது வழிகாட்டலாக மாறும். அவர்களின் அனுபவம் மற்றவர்களுக்கு ஒளியாகும். அவர்கள் மன அமைதியை அடைந்து பிரபஞ்சத்துடன் ஒன்றிணைந்த நிலையை அடைவார்கள். அந்த காலகட்டத்தில் அவர்களின் முகத்தில் காணப்படும் புன்னகை அது வெற்றியின் புன்னகை அல்ல, தெய்வீக நிம்மதியின் புன்னகை. அந்த நிலையில்தான் அவர்கள் உணர்வார்கள், நான் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு அதிர்ஷ்டமல்ல, அது கடவுளின் திட்டம். மேலும் கடகராசி சந்திரன் ஆட்சி செய்கிற ராசி. அதனால் இவர்களின் மனம் வெறும் மனித மனம் அல்ல, அது பிரபஞ்சத்தின் பிரதிபலிப்பு. அவர்கள் யாருக்கும் தீங்கு நினைப்பதில்லை. இதனால் தெய்வம் அவர்களை புனித யோகத்துக்குரியவர்கள் என கருதுகிறது. ராஜயோகம் இவர்களிடம் மெதுவாக மலரும். ஆனால் ஒரு முறை தொடங்கினால் அவர்கள் பிறரை விட அளவில்லா செல்வம், மரியாதை, புகழ் அடைவார்கள். ஜாதகத்தில் குரு 10ஆம் வீட்டில் இருந்தால் அது பிரபஞ்ச ஆதரவு ராஜயோகம் என அழைக்கப்படும். அது ஒருவரை அரசன் போல பேச வைக்கும், தலைவர் போல செயல்பட வைக்கும். கடகம் ராசிக்காரர்களில் பிறந்த பல புகழ்பெற்ற நபர்கள் அரசியல், கலை, ஆன்மீகம், கல்வி எந்த துறையிலும் இருந்தாலும் அவர்களின் பெயர் நினைவாக நிலைத்திருக்கிறது. அவர்கள் ஆளுமை தெய்வீக நம்பிக்கையால் உருவானது. கடகம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் திடீரென மாறும். ஒரு நாள் அமைதியாக இருந்தவர்களுக்கு அடுத்த நாள் திடீரென்று பெரிய வாய்ப்பு வந்து சேரும். அவர்கள் சிந்திப்பதே நன்மை என்றால் பிரபஞ்சம் அந்த சிந்தனையை கண்டு ஆசியளிக்கும். சந்திரன் இவர்களின் ஆட்சியாளர் என்பதால் அவர்களின் உணர்ச்சியே அதிர்ஷ்டம். அவர்கள் உண்மையாக பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை விதி எழுதும் அளவுக்கு சக்தி பெறும். எப்போதெல்லாம் குரு அவர்களின் 2ஆம் பாவம், 5ஆம் பாவம், 9வது அல்லது 11ஆம் வீட்டில் அமர்கிறாரோ அப்போதே இவர்களின் அதிர்ஷ்டம் மனிதன் திட்டமிடாத பாதையில் விடுகிறது. அந்த நேரத்தில் வரும் செய்திகள், வாய்ப்புகள், தொடர்புகள் இவை அனைத்தும் தெய்வீக அடையாளங்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு சிறு முயற்சியும் பெரும் பலனாக மாறும். கடக ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் குரு வலுப்பெற்றிருந்தால் அந்த மனிதன் வாழ்க்கையை மாற்றிவிடும். குரு அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆசான் போல நடக்கும். அவர் கொடுக்கும் ஆசிர்வாதம், அறிவு, செல்வம், குடும்ப அமைதி, மரியாதை. குரு நன்மையாக இருந்தால் திருமணமான பின்பும் அதிர்ஷ்டம் இரட்டிப்பு ஆகும். அவர்களின் துணை ஒருவரே அதிர்ஷ்டத்தின் கதவாக மாறுவார். குரு 9 அல்லது 10ஆம் வீட்டில் இருந்தால் அது மகா ராஜயோகம். அந்த யோகம் இருந்தால் கடகராசிக்காரர் வாழ்க்கையில் ஒருமுறை ஒரு அசாதாரண நிலை அடைவார்கள். பதவி உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்பு, பெரும் சொத்து சேர்த்தல் அல்லது ஆன்மீக பிரகாசம் எதுவாக இருந்தாலும் அது அவர்களின் குரு நேரத்தின் அருள். சனி கடகம் ராசிக்காரர்களை சோதிப்பார். ஆனால் அந்த சோதனைகள் முடிந்த பின் அவர்களுக்கு கிடைக்கும் பரிசு மற்ற ராசியினர் கனவு காணாத அளவுக்கு பெரியது.
சனி 7 அல்லது 10ஆம் அல்லது 11ஆம் வீட்டில் நல்ல நிலையில் இருந்தால் அவர்களின் வாழ்க்கை கடின உழைப்பிலிருந்து வந்த மகா ராஜயோகமாக மாறும். சனி அவர்களுக்கு பொறுமைகளையும் ஒழுங்கையும் வலிமைகளையும் கற்றுத்தருவார். அந்த வலிமையால் அவர்கள் சமூகத்தில் தலைவராக அல்லது ஒரு துறையில் நிபுணராக உருவார்கள். அந்த சனி பலன் தொடங்கும் தருணம் முதல் அவர் மன அமைதியுடனும் பணக்காரத்துடனும் பெருமையுடனும் வாழ்வார்கள். அவர்களின் கண்ணோட்டம் உயர்ந்தவர்களின் அளவாக மாறும். சுக்கிரன் கடகம் ராசிக்காரர்களுக்கு மிக நெருக்கமான கிரகம். அவர்கள் நன்மையாக இருந்தால் கடகம் ராசிக்காரர்கள் அழகின் அரசர்கள் போல பளபளப்புடன் இருப்பார்கள். அவர்களுக்கு இயற்கையாகவே கவர்ச்சி, மென்மை, பேசும் திறன் இருக்கும். அந்த சுக்கிரன் நன்மையாக இருந்தால் அவர்களுக்கு வீடு, கார், பிரமாண்ட வாழ்க்கை, பிரபலத்தனம், கலையின் தெய்வீக ஆசீர்வாதம் எல்லாம் வந்து சேரும். சிலர் பாடகர்களாக, சிலர் கலைஞர்களாக, சிலர் ஆன்மீக ஆசிரியர்களாக உயர்வார்கள். அவர்களுடைய சிரிப்பு கூட அதிர்ஷ்டத்தின் துவக்கம் ஆகும். சுக்கிரன் நேரத்தில் அவர்கள் நிறைவான வாழ்க்கையின் சுவை அனுபவிப்பார்கள். அந்த பருவத்தில் அவர்கள் செல்வார்கள். குரு பிளஸ் சந்திரன் இணைவு அந்த யோகம் இருந்தால் அவர்கள் எங்கு சென்றாலும் மரியாதை பெறுவார்கள். அவர்கள் ஒரே சொல்லில் பிரச்சனைகளை தீர்ப்பார்கள். அனைவராலும் மதிக்கப்படுவார்கள். சனி பிளஸ் குரு பார்வை உழைப்பிலும் அறிவிலும் இணைந்த வெற்றி. அந்த யோகம் இருந்தால் சோதனைக்கு பின் பெரும் அதிகாரம் கிடைக்கும். சுக்கிரன் பிளஸ் குரு இணைவு அதிர்ஷ்டம் திடீரென பாயும். ஒரு நாள் ஒரு நிகழ்வு முழு வாழ்க்கையை மாற்றும். சூரியன் பிளஸ் குரு அது மாநில அளவிலான அல்லது பொது வாழ்வில் வெற்றிகளை தரும். அந்த யோகம் உடையவர்கள் குரல் கொடுத்தால் மக்கள் கேட்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் உலகை மாற்றுபவர்கள். அவர்களின் பாசம், பண்பு, பெருமை எல்லாம் அவர்களின் அதிர்ஷ்டத்தின் வேராகும். அவர்கள் தாமதமாக உயர்வார்கள். ஆனால் ஒருமுறை உயர்ந்தால் யாராலும் கீழே தள்ள முடியாது. அவர்களின் அதிர்ஷ்டம் தாயின் பாசம் போல மெதுவாக வந்தாலும் என்றும் நிலைத்திருக்கும். அவர்களின் வாழ்க்கையின் கடைசி அத்தியாயம் பிரபஞ்சம் கைத்தட்டும் வெற்றி கதையாக இருக்கும். சரி, இப்படி மேலும் மேலும் உங்கள் ராசி பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.